அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் புதிய யூடியூபர்ஸ் அண்ட் ஆல்ரெடி ரன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தேவையான 9 ஸ்கில்லை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 9 ஸ்கில்லை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய சேனலில் அப்ளை பண்ணேன். ஸோ வந்து என்னுடைய சேனல் நல்லாவே ரன் ஆகிட்டுருக்கு. பார்க்குறவங்களுக்கு வியூஸ் கம்மியாக போகுதுன்னு தோணலாம். பட் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு 1 இயர்க்குள்ளே ஒரு 5 டைம்ஸ் ஏர்னிங் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு லாங் வீடியோ மட்டும்தான் போடுறோம். ஸோ லாங் வீடியோவில் இப்படி தான் வியூஸ் போகும். எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவுக்கு வியூஸ் போகவே போகாது. Because நீங்கள் தம்ப்நெயில் வந்து அட்ராக்டிவாக வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லை, SEO சொல்லுவாங்க, அதை பற்றியெல்லாம் வந்து இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக சொல்ல போகிறேன். தம்ப்நெயில், கீவேர்டு, டேக் இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்தாதான் சர்ச் இன்ஜின் வேலை செய்யும், அதாவது யூடியூப்புடைய சிஸ்டமே வேலை செய்யும். நீங்கள் போட்டு how to create YouTube channel அப்படி போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான டேக்கெல்லாம் உங்கள் சேனலில் நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை யூடியூப் டிப்ஸ் சொல்கிற சேனலாக இருந்தால், இதுவே பிளாகாக இருந்தால் அதுக்கு சம்மந்தமான டேக் அண்ட் டைட்டில் கொடுக்கணும். அதை பற்றியெல்லாம் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நேற்று போட்ட வீடியோ பாருங்கள். தம்ப்நெயிலுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு 9 ஸ்கில் பற்றி சொல்ல போகிறேன். ஸோ இந்த 9 ஸ்கில்லும் கண்டிப்பாக புதிய யூடியூபர்ஸ் அண்டு வளர்ந்து வர யூடியூபர்ஸ் இன்க்ளூடிங் மீ, எனக்கு எல்லாருக்குமே தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஸ்கில்லு நம்ம கற்றுக்கிட்டா கண்டிப்பாக யூடியூப்பில் நம்ம வளரலாம். ஃபஸ்ட்டு ஸ்கில் பார்த்தீங்கன்னா கான்டென்ட் க்ரியேஷன். ஸோ இந்த ஸ்கில்லை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கண்டென்ட் க்ரியேட் பண்ணணும். உதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் நீச்சை தெளிவாக பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணணும். டெக்கை பற்றி மட்டும் வீடியோ போடணும், விலாக் மட்டும் வீடியோ போடணும். ஃபிக்ஸ் பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எதை பற்றி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதுதான் கண்டென்ட் க்ரியேஷன் ஸ்கில். ஸோ நீங்கள் எதை பற்றி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ண போகிறீங்களோ அதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஸோ ரெண்டாவது ஸ்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடிட்டிங் ஸ்கில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ வீடியோ எடிட்டிங்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் கண்டிப்பாக உங்களுக்கு மேக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ தம்ப்நெயில் மேக்கிங் உங்களுக்கு தெரியலனா நம்ம சேனல்லையே வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்ட்ரோ, அவுட்ரோ, பிஜிஎம், எந்தெந்த இடத்துக்கு என்னென்ன பிஜிஎம் கொடுக்கணும், இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக தம்ப்நெயில் மேக்கிங் மஸ்ட்டு. அப்போ தான் அட்ராக்டிவ் மோர் வியூஸ் நமக்கு கிடைப்பாங்க. ஸோ நீங்கள் பேசிக்காக கூட எடிட்டிங் தெரிஞ்சிருக்கலாம், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வியூவர்ஸ் வந்து கிடைப்பாங்க. சரிங்களா? ஒரு வீடியோவை அப்படியே ஷூட் பண்ணி போடுறதுனால அவ்வளோ வியூவர்ஸ் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. ஸோ லைக் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ, அவுட்ரோ, மிடில் சின்ன சின்ன கிளிப்பு, காமெடி கிளிப்பு, பிஜிஎம் இதெல்லாம் ஆட் பண்ணி நீங்கள் வீடியோ எடிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகும். இதுக்கு பேர் தான் வீடியோ எடிட்டிங் ஸ்கில். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். மூணாவது ஸ்கில் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அல்லது ப்ரெசன்டேஷன். அதாவது கிளியராக ஆடியன்ஸ்க்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நம்ம பேசணும். ஸோ உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். நீங்கள் பேசுகிறது உங்களுடைய ஆடியன்ஸ்க்கு புரியணும். நீங்கள் அனலிட்டிக்கில் போய் செக் பண்ணி பாருங்கள், எந்த மாதிரி ஆடியன்ஸ் அதிகமாக பார்க்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசணும் அப்படின்ட்டு உங்களுக்கே புரியும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு கான்ஃபிடென்ஸாக பேசணும். ப்ரெசண்ட்டாக, அம்புலாக, ரெக்யூஸ்டாக, அழகாக பேசினா உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்காகவே சில ஆடியன்ஸ் உங்கள் கூட வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் 3 ஸ்கில்லை கற்றுக்கிட்டீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எஸ்சிஓ அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேகு, கீவேர்ட்ஸ் இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணணுங்க. இதெல்லாம் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு உங்களுடைய வீடியோ சர்ச் இன்ஜின் யாராவது சர்ச் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த டேகு, டிஸ்கிரிப்ஷன், டைட்டில் இதெல்லாம் எப்படி கொடுக்கணும்னு தெரிலனா கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிறது எல்லாமே புதிய யூடியூபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வியூஸ் போகாமல் இருக்கிற சேனலுக்கு, மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில் டிசைன் ஸ்கில். கண்டிப்பாக தம்ப்நெயிலை நம்ம டிசைனாக கற்றுக்கணும். அதாவது கேட்சிங் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ண கற்றுக்கணும். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், தம்ப்நெயில் நம்ம எப்படியெல்லாம் மேக் பண்ணலாம், எப்படி கேட்சிங்காக நம்ம டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ நீங்கள் கேன்வா, இன்ஷாட்டு, ஃபோட்டோஷாப்பு இந்த மாதிரியெல்லாம் ஆப் யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லாவே தம்ப்நெயில் மேக்கிங் கற்றுக்கலாம், சரிங்களா? நான் வந்து இன்ஷாட் அண்டு கேன்வா யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாவே இருக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி அண்ட் டைம் மேனேஜ்மெண்ட். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் யூடியூப் சேனலை ஆரம்பிச்சுட்டு அப்படியே விடவே கூடாது. ஸோ எப்போயாவது நைட்டு 2 மணிக்கு போடலாம், மார்னிங் 8 மணிக்கு ஒரு வீடியோ போடலாம், ஸோ நம்ம 2 நாளைக்கு ஒரு வீடியோ போடலாம், அப்படியெல்லாம் வந்து இருக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு ஸ்கில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் அண்டு சோஷியல் மீடியா பிரச்சாரம், சரிங்களா? உங்களுக்கு தமிழ்லேயே அழகாக நான் கொடுக்குறேன். இது எல்லாமே பேசிக் ஸ்கில் உங்கள்கிட்ட இருக்கணும். வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் கொண்டுட்டு போய் சேர்க்கணும். உங்கள் சேனலில் நீங்கள் போட்ட உடனே கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு சில விஷயத்த நீங்கள் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து மொதல் நாள் பண்ணாதீங்க. ஏன்னா மொதல் நாள் யூடியூப்லேயே சில வியூவர்ஸ்க்கு கொடுப்பாங்க, அது அந்த பேஸ் பண்ணி வியூவர்ஸ் போய் ரீச் ஆகட்டும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதில் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு டே ஷேர் பண்ணாதீங்க, யூடியூப்லேயே சம் ஆடியன்ஸ்க்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி பிரச்சாரம் பண்ணுங்கள். மார்க்கெட்டிங் கண்டிப்பாக ஸ்கில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை, சரிங்களா? அனலிட்டிக் ஸ்கில், அனலிட்டிக்ஸ்னால் என்னென்னா உங்கள் ஒய்டி ஸ்டுடியோவை நீங்கள் அனலிட்டிக் பண்ணணும், சரிங்களா? உங்களுடைய வீடியோ ஒர்க் ஆகுதா, கிளிக் த்ரூ ரேட் இருக்கா, ஆவரேஜ் வியூ டியூரேஷன் இருக்கா, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்த வீடியோ மேக் பண்ணணும். இதெல்லாம் நான் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நேற்று போட்ட வீடியோ தம்ப்நெயில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எதுக்காக இம்பார்ட்டன்ட், ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு நான் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நைன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கணும். பொறுமை இருந்தால் மட்டுமே நீங்கள் யூடியூப்பில் சாதிக்க முடியும். யூடியூப் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக க்ரோத் ஆகிறது கிடையாது. ஒரு நாளுக்கு நாள் தான் 0 சப்ஸ்கிரைபரில் இருந்து உங்கள் சேனலை நீங்கள் க்ரோத் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தான் நல்ல பாசிட்டிவ் கமெண்ட் போட்டாலும் இப்போ இருக்கிற எல்லா ஸ்கில்லும் இருந்தாலுமே நீங்கள் பிரபலம் அடைய கொஞ்ச நாள் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட்டாக சொன்னேன் பார்த்தீங்களா மைண்ட் செட். இந்த மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. Because mind set வந்து போட்ட உடனேமே நமக்கு சப்ஸ்கிரைபர், வியூஸ் அண்ட் எதுவுமே வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் புதுசு, உங்களை விட பல பேர் இருப்பாங்க. அவங்க பல எஃபெக்ட் போட்டு பல மாதங்களாக அவங்க சேனலை க்ரோ பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ பொறுமை கண்டிப்பாக அவசியங்க. ஒரு வீடியோ போட்டிங்கன்னா போட்ட உடனே போகாது. ஆனால் உங்களுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போட்ட உடனே போகுதே, நான் ஏன் போட்ட உடனே போகலை அப்படின்னு கேட்பீங்க. தவறான விஷயம். இந்த எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக டிப்ரெஷன் அதிகமாக போகும். Because பார்த்தீங்கன்னா அவங்க வருஷ கணக்காக சேனல் வச்சிருக்கலாம், இன்ஃப்ளூயன்சர் ஆல்ரெடி இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம், பெரிய செலிப்ரிட்டியாக இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து சினி ஃபீல்டில் மரியாதை இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் அவங்க சேனல் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர எடுத்தோன்னுமே யாராலுமே க்ரோ பண்ண முடியாது. ஸோ நீங்கள் தான் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ நிறைய பேருக்கு வியூஸ் போகலைன்னு சொல்கிறீங்க, இது உங்கள் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எல்லாருக்குமே வியூஸ் கம்மியாக தான் போகுது. நீங்கள் வேணால் உங்களுடைய சேனல் இல்லைங்க, நீங்கள் லேக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சேனலை கூட எடுத்து பாருங்க. இப்போ ஒரு லேக்கில் வச்சுருந்தா போட்ட உடனே அட்லீஸ்ட் ஒரு 10K 20K போகணும் இல்லையா? அவங்களுக்கே பொதுவாக சொல்கிறேன், நான் யாரையும் சொல்லலை, இது வந்து என்கிட்ட வியூஸ் போகலை அப்படின்றவங்களுக்கு மட்டுமே நான் வந்து சொல்கிறேன். அவங்களுக்கு கூட வியூஸ் வந்து கம்மியாக தான் போயிருக்கு. Because பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சைடே சில இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வெக்ஸ் ஆகாதீங்க. ஒரு கண்டென்ட் நல்லா போகும், ஒரு கண்டென்ட் நல்லா போகாது. இதெல்லாம் வந்து டேஸ், நம்ம ஃபெஸ்டிவல் டேஸாக இருந்தால் நம்ம அந்த டைமில் போடுவோம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நல்லா வியூஸ் கொடுத்துட்ருக்க சேனல் தான். இப்போ விநாயகர் சதுர்த்தி வருதுங்க, அன்னைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன். எல்லாருமே வருஷத்தில் ஒரு நாள் வர விநாயகர் சதுர்த்தியை தான் கொண்டாடுவாங்க. நம்ம வீடியோவை பார்க்க மாட்டாங்க, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த இடத்துல அல்காரிதமே சேஞ்ச் ஆகுது. ஸோ இன்னைக்கு போட்ட வீடியோஸ் யாருமே பார்க்கல அப்படின்ட்டு நாளைக்கு போடுற வீடியோவும் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வியூஸ் கம்மியாக போகும். திரும்பவும் வந்து ஒரு வீடியோ வந்து புஷ் பண்ணுவாங்க யூடியூப் சைடே. ஸோ யூடியூப் கால்குலேஷன் வந்து யூடியூப்க்கு தான் தெரியும். ஜஸ்ட் நான் அனலிட்டிக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் எனக்கு நிறைய வியூஸ் போகுது சிஸ்டர், ஆனால் லைக் வர மாட்டேங்குன்னு சொல்கிறீங்க.
ஸோ வியூஸ், லைக், சப்ஸ்கிரைபர் இது எல்லாமே வேறு வேறு. வியூஸ் வந்து டக்குன்னு போகும். இப்போ ஒரு பாட்டு பிடிச்சிருந்தா அதை கேட்பாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா லைக், சப்ஸ்கிரைபர் மனசு வராது. நான் மனசு வச்சாதான் உங்களுக்கு லைக் பண்ண முடியும், சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். ஆனால் வியூஸ் அப்படி கிடையாது. யூடியூப் ஆல்ரெடி கொடுப்பாங்க. ஸோ யூடியூப் வந்து கொடுக்கறது வியூஸ் போய்கிட்டு இருக்கே தவிர, இப்போ என் சேனல்லேயே நிறைய பேர், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு அது பிரச்சனை கிடையாது, because எனக்கு வியூஸ் போகுது. ஸோ சப்ஸ்கிரைபர் வியூஸ் வந்து லைக் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துருச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. நம்மளுடைய எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் தான். ஸோ அந்த எலிஜிபிள் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையும் உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள் சேனலின் நம்ம பேஸ் பண்ணி தான் வருவாங்க, சரிங்களா? இப்போது இந்த 1 இயராக என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5500 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இது எல்லாமே நான் யாருமே இன்வைட் பண்ணலைங்க, எல்லாருமே எனக்காக வந்த பீப்புள்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட 5000 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் அதுதான் ஒர்த்து. அதை தவிர்த்து நமக்கு 50,000 சப்ஸ்கிரைபர் நம்ம போய் கூப்பிட்டு கூப்பிட்டு பணம் கட்டி இதெல்லாம் வாங்குறது வேஸ்ட். Because இந்த 5000 சப்ஸ்கிரைபரும் நான் போட்டால் வீடியோ பார்ப்பாங்க, நான் வந்தால் எனக்காக வருவாங்க. அந்த மாதிரி அவங்களா விருப்பப்பட்டு வந்தவங்க. ஸோ விருப்பப்பட்டு வரவங்க மட்டும்தான் நம்ம சேனலை கண்டினியூஸாக பார்க்க முடியும். ஸோ நம்ம கூப்பிட்டு கேட்டு இல்லை பணம் கட்டி வாங்கியோ பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம போடுற அந்த வீடியோவை யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்க்கலனா ஆடியன்ஸ் ரிட்டென்ஷன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதில் நிறைய யூனிக் இருக்குது, நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கே வியூஸ் போகலன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Because subscriber ஒரே ஒரு ஷார்ட்ஸில் கூட வந்திருக்கலாம். ஸோ அந்த ஒரு ஷார்ட்ஸில் மட்டும்தான் அவங்க உங்கள் சேனலுக்கு வந்திருப்பாங்க. நிறைய ஷார்ட்ஸ்லேருந்து, நிறைய வீடியோவிலேருந்து, நிறைய லைவ்லேருந்து, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து உங்ககிட்ட சப்ஸ்கிரைபர் வரணும். ஸோ கண்டிப்பாக வியூஸ் போகலன்னு வெக்ஸ் ஆகாதீங்க. உங்கள் சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக், காப்பிரைட் கிளைம் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் வேறு லெவலில் க்ரோ ஆகும். ஸோ இது போன்ற நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம ஒன்று செஞ்சாதாங்க நமக்கு மற்றவங்க ஒன்று செய்வாங்க. இது நான் சொல்லலை, சைக்காலஜி இயற்கையே அதுதாங்க சொல்லுது. நம்ம ஒரு விஷயம் பண்ணாதான் நமக்கு ஒரு விஷயம் நடக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இது வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக, ஒரு பாயிண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்காக நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லணும். நேச்சுரலாகவே எனக்கு ஆர்வம் அதிகங்க. நிறைய விஷயங்கள் சொல்லித் தரணுன்ற ஒரு ஆர்வத்தில் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் பார்க்குறீங்க, என்னுடைய அனலிட்டிக்கில் தெரியுது. கண்டிப்பாக ஜஸ்ட் ஒரு ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தோட இந்த உரையாடலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.